அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/9/2025, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆவணி 20ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊக்கமுடைமை, குறள் 592. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். தெளிவுரை: ஒருவருக்கு ஊக்கமுடைமையே நிலையான உடைமையாகும். மற்ற பொருளுடைமை என்பது நிலை பெறாமல் நீங்கி விடுவதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். உங்கள் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கும் சென்று வருவீர்கள். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். இன்று உங்களின் தன்னம்பிக்கை அதிகமாவதால் உங்களுக்கு பிடித்த செயல்பாடுகளில் ஈடுபடுதல், சவால்களை எதிர்கொள்ளுதல், நேர்மறையான எண்ணங்களை வளர்த்தல் மற்றும் உடல் நலத்தை கவனித்துக் கொள்வது, இப்படியாக எண்ணங்கள் சிறப்பாக செயல்படும். கனரக வாகனம் வைத்திருப்பவர்களுக்கு திடீரென பெரிய ஒப்பந்தம் கிடைக்கும். அது நீண்டகால ஒப்பந்தமாக இருக்கும். அதில் தொடர் வருமானம் வர இருப்பதால் மேற்கொண்டு இன்னும் சில வண்டிகளை வாங்கவும் முடிவு எடுப்பீர்கள். இன்று அரசு வேலைக்கு தேர்வு எழுதி காத்திருப்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் வரக்கூடிய காலம். எப்பவும் அன்றன்று செய்ய வேண்டிய பணிகளை ஒரு பேப்பரில் எழுதி வைத்து சரிபார்த்து செய்யக்கூடியவர் தானே நீங்கள். இன்றும் கூட நீங்கள் திட்டமிட்டபடியாக அனைத்து வேலைகளையும் ஒன்றுவிடாமல் செய்து முடிப்பீர்கள். நெருங்கிய சொந்தம் திருமண நிகழ்ச்சிக்கு வெளியூர் செல்வீர்கள். வரவேற்பு நிகழ்ச்சியில் சொந்த பந்தங்களுடனும் நண்பர்களுடனும் ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் போங்க. வெளிநாட்டில் வேலை செய்து வரும் சிலருக்கு அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய கோச்சார நிலவரம். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் மூக்கு சார்ந்த நோய்கள், குடல் இறக்கம், வயிற்றுக் கோளாறுகள், கொழுப்பு, மஞ்சள் காமாலை, ஈரல் வீக்கம் மற்றும் தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கலை, காவ்யா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், ரத்தினம், மூர்த்தி, ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். தேன், சீரகம், சுண்டல், வெள்ளை பூசணி, முருங்கை, முள்ளங்கி இப்படியாகவும் சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.